ஸ்லிப்பர் சார், அதனால எல்லாருக்கும் நன்றி இங்கே வந்ததுக்கும் உங்களுடைய நேரத்தை எங்களுக்கு செலவழிக்கிறதுக்கும். Expressing gratitude for the people who deserve it is most important. And first and foremost, thank you Nelson Venkat sir for உங்களுடைய சைலஜாவாக என்னை தேர்ந்தெடுத்ததுக்கு, என்னை நம்பி அந்த பொறுப்பை என்கிட்ட கொடுத்ததுக்கு. And I thank entire cast and crew who worked hard to bring DNA what it is for today. And the production, Olympia Movies, back to back நிறையா ஹிட் மூவிஸ், அப்புறம் நல்ல ஸ்டோரி லைன்ஸ் நிறையா கொடுக்குறாங்க. And I wish the production to give us more movies, and I wish the entire crew for making me a part in this. Thank you so much.
Media எல்லாருக்கும் வணக்கம். இந்த சக்ஸஸ் மீட்டுக்கான முதல் காரணமான உங்கள் பத்திரிகை ஊடகங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. நான் ப்ரெஸ் மீட்டை மிஸ் பண்ணிட்டேன், ஆடியோ லான்ச் மிஸ் பண்ணிட்டேன். எப்படியோ இன்னைக்கு ரொம்ப லக், நான் இங்கே இருக்கிறது, உங்களோட எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாப்பாடு கொடுத்த ஒலிம்பியா ஃபிலிம்ஸ்க்கு, நெல்சன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. You should reach someone's heart through ஸ்டமக்குன்னு சொல்லுவாங்க. அது நான் செய்வேன். வீட்டில் எப்போவுமே யார் வந்தாலும் சாப்பாடு போடாமல் நான் அனுப்ப மாட்டேன். அது எனக்குள்ளே இருக்கிற ஒன்று. அது இங்கே ஃபஸ்ட் டைம் என்னோடய லைஃப்லேயே வந்து நான் உட்காந்து எல்லாரோடையும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணது. DNA ஃபிலிம் இவ்வளோ சக்ஸஸ் ஆனது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோட இதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு, ஐ மீன் ஒன் மந்த்துக்குள்ளே ரிலீஸ் ஆன மாமன், நெக்ஸ்ட் ஹிட் is this. ரொம்ப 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 நான் ஃப்ளையிங் மோடில் இருக்கேன். Thank you so much Nelson sir for taking me in this role. ஒத்த காலில் இவர் தான் நின்று ஸ்ட்ரைக் பண்ணி நான் நடிக்கணும்னு சொல்லிட்டு அவர் சொன்னது ரொம்ப ரொம்ப நன்றி. அதர்வா, you are rocking and அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ நல்லா இன்டென்ஸ் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியும்னா அது உங்களால் தான் முடியும். நிமிஷா, you are amazing. ஒரு சில முகங்கள் வந்து நின்னாலே போதும், அவங்க நடிக்கவே வேண்டாம், அப்படி ஒரு இன்டென்ஸ் ஃபேஸஸ் சில பேர் இருக்காங்க. அதில் you are one, you are wonderful performer. And அந்த கீ ரோல் பண்ணின Thendral, yeah, you did so good the dual role. And அருமையான எழுத்துக்களோட, அருமையான விஷுவல்ஸோட, அருமையான ட்ரீட்மெண்ட்டோட, அருமையாக எக்ஸிக்யூட் பண்ணினா என்னோட இயக்குனருக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். Thank you so much Bose sir. உங்களோட நான் காம்பினேஷனில் நான் நடிக்கவே இல்லை. I think we did one film இல்லை, டீசல். ஆமாம், ஒரே ஒரு ஷார்ட், அது டீசல் தான். ஒரே ஒரு ஸ்மால் சீனில் பண்ணோம். பட் அது பத்தலை எனக்கு. I need to work more with more powerful faces. Thank you so much and நன்றி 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 தவிர வேறு எதுவும் இல்லை சொல்கிறதுக்கு. Thank you so much.
இங்கே வந்துட்டு எல்லாருக்கும் வணக்கம். Press thanksgiving and success meet டிஎன்ஏயோட படத்தோட உண்மையிலே இந்த ஃபீலிங்கே வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் ஒரு நல்ல ஃபீலிங்காக இருக்குது இது. நாங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் இந்த படத்தில் வேலை செய்யும்போது இந்த ஒரு தருணத்துக்கு தான் நாங்கள் எல்லாருமே வேலை செஞ்சோம். இந்த சக்ஸஸ் மீட்டில் எல்லாருமே உட்காந்து பேசணும் அப்படின்னு சொல்லி. So it feels great to be a part this. And முக்கியமாக சொல்லணுன்னா, நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஷூட்டிங் போகும்போது ஒரு நல்ல படம் எடுக்கிறோங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் போனோம். இந்த படம் எப்படி போய் ரீச் ஆகும் அதெல்லாம் நாங்கள் யாருமே யோசிக்கல. இது இவங்களுக்காக எடுக்கிறோம், இது அவங்களுக்காக எடுக்கிறோம், அந்த மாதிரி எந்த தாட்ஸுமே இல்லாமல் ஒரு நல்ல படம் எடுப்போம், ஒரு ஆனஸ்டான ஒரு படம் எடுப்போங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் செட்ஸ்க்கு போனோம். அண்ட் படம் முடியும் போது we were convinced that okay, எங்கேயோ we did a good job அப்படின்னு சொல்லி ஒரு கன்விக்ஷன் இருந்தது. பட் போன வெட்னஸ்டே வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ப்ரெஷ் ஷோ இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. So we were all excited to see, சரி ப்ரெஸ் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்கங்கிற ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டில் இருந்தோம். அன்னைக்கு நான் வந்து தியேட்டரில் பார்க்கும்போது ரொம்ப நர்வஸாக இருந்தேன். என்னடா ப்ரெஸ் ஒன்றும் சொல்ல மாட்டேன், நோபடி is reacting, எல்லாருமே கொஞ்சம் குவைட்டாக இருக்காங்களே, என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தேன். பட் படம் முடிச்சு ஒரு I think ஒரு 2-3 செகண்ட்ஸ் கழிச்சு எல்லாரும் நின்று கை தட்டினாங்க. I think that was one moment that ஒரு மாதிரி ஃபுல்ஃபில்லிங்கான ஒரு மூமெண்ட்டாக இருந்தது. அண்ட் எல்லாரையும் சந்திச்சு எல்லார்கிட்டையும் பேசும்போது ஒவ்வொருத்தர் மூஞ்சிலையும் ஒரு சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க எல்லாருமே, அவ்வளோ என்கரேஜிங்காக பேசினாங்க. ஸோ முக்கியமாக வந்துட்டு I think that was the first என்ன சொல்கிறது ஸ்டெப் டு அஸ். ஒரு சின்ன நம்பிக்கை எங்களுக்கு கொடுத்தது. சரி ஓகே, நாங்கள் எடுத்த படம் ப்ரெஸ்ஸுக்கும் ரெசனேட் ஆகுது அப்படின்னு சொல்லி. அண்ட் இப்போ எங்கே போனாலும் there's this new thing where new thing கிடையாது, இது எப்பவுமே இருந்தது தான். But word of mouth, word of mouth அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் சொல்கிறாங்க. Where people start talking about the film and say that இது ஒரு நல்ல படம், போய் பாருங்க அப்படின்னு சொல்லி. பட் அது ஆரம்பிச்சது அந்த வெட்னஸ்டே தான். அந்த வெட்னஸ்டே ப்ரெஷ் ஷோ முடிச்சுட்டு நீங்கள் எல்லாருமே எங்கள் படத்தை உங்கள் படமாக ஆக்குனது வந்துட்டு it gave us a big boost. And அந்த வேர்ட் ஆஃப் மவுத்னால தான் இன்னைக்கு வந்துட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிமாக இருக்குது அப்படின்ற உண்மையிலே ரொம்ப ரொம்ப நன்றி நம்புகிறேன். அண்ட் அதுக்கு முக்கியமாக நான் நன்றி சொல்லிக்கிறது press and media. So thank you so much, thanks for always supporting our films. And நல்ல படத்தை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் பொதுவாக வந்துட்டு இந்த மாதிரி தியேட்டர் விசிட்ஸ் எல்லாம் போவோம் இல்லைங்களா. இந்த லாஸ்ட் ஒரு 1 or 2 days வந்து நாங்கள் போனோம், மற்ற தியேட்டர்ஸ்க்கெல்லாம் போய் விசிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்தது தியேட்டரில். ஸோ எல்லாரையும் மீட் பண்ணி பேசும்போது எல்லாருமே சந்தோஷமாக பேசினாங்க. They said the movie is nice. சடனாக ஒருத்தர் மட்டும் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு வந்துட்டு எங்கள் அம்மாவோட வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், அங்கேருந்து கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. நான் பார்த்தேன் அவங்கள. பட் ஒரு 2-3 ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்காக I just took a couple of seconds. அதுக்குள்ளே அவங்க ஹஸ்பண்ட் வந்து உடனே ஷோல்டரை பிடிச்சிட்டு வாங்க வாங்க கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. கூட்டிட்டு அந்த பக்கம் போனோடனே அவங்க என்னன்னு தெரியல, என்னை பார்த்த உடனே இப்படி கட்டி பிடிச்சாங்க. கட்டி பிடிச்சிட்டு தான் பையனுக்கு முத்தம் கொடுக்குற மாதிரி என் கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்தாங்க. She hugged me really tightly and ஒரு முத்தம் கொடுத்துட்டு நான் அப்படியே பார்த்தேன். பார்த்த உடனே அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு என்னடா இவங்க அழுகுறாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தேன். பட் அவங்க சொன்ன விஷயம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி என்னமோ தெரில தம்பி, உன் படம் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது படம், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன், அண்ட் இந்த வெற்றி வந்துட்டு எனக்கு சந்தோஷம் கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. So it felt really nice. அந்த ஒரு விஷயம் எனக்கு it gave me something to think. And ஒவ்வொரு தியேட்டர் நாங்கள் போய் விசிட் பண்ணும்போது அவங்க எல்லாருமே வந்து என்கிட்ட பேசும்போது எப்படி பேசுகிறாங்கன்னா, இந்த படத்தோட வெற்றி of course it is important to all of us, and என்னோட கெரியருக்கும் for me being an actor and for every one of us ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் இந்த படத்தோட வெற்றி வந்து அவங்களோட வெற்றி மாதிரி அதை வந்து கொண்டாடினது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். And I think that has given us a big boost. And of course நாங்கள் வந்துட்டு நல்ல படம் தாங்க எடுத்தோம். பட் அதை வந்துட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் பேசி அதை வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பெரிய படம் ஆக்குனது I think it's the audience only. But ஒரு விஷயம் மட்டும் நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும். இந்த தருணம், இந்த வெரி செகண்ட், நாளைக்கு என்னன்னு எனக்கு தெரியல, பட் இந்த தருணம், இந்த very second, I am the happiest man of the world. <laughs> So அதுக்கு வந்துட்டு I feel very very happy about that. And நான் சொன்ன மாதிரி ஒரு நல்ல படம் தான் எடுத்தோம். அதை வெற்றி படம் ஆக்குனது press and media and audience தான். ஸோ அதுக்கு நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. So thank you so so much for making this happen. And DNA வந்துட்டு ஒரு நல்ல இடத்துல போய் சேர்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நான் சொல்லிக்கிறேன். அண்ட் இதெல்லாம் தாண்டி என்னோட டீம் பற்றி நான் சொல்லி ஆகணும். ஃபர்ஸ்ட் நெல்சன் சார். நான் நெல்சன் சார் பற்றி ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே அவர் வந்து என்கிட்ட என்ன சொன்னார்னா, DNA அப்படின்னு சொல்லி கதை சொன்னார். And I've spoken about the film and everything. But அவர் என்னன்னா, ஒன் வேர்டில் நான் நெல்சன் சார் பற்றி சொல்லணும்னா, I think he's someone that under promises and delivers quite a bit அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா என்றைக்குமே அவர் வந்துட்டு நான் உங்கள் கெரியரில் ஒரு மிகப்பெரிய படம் கொடுக்குறேன், இல்லை ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் கொடுக்குறேன், இல்லை ஒரு ஹிட்டு படம் கொடுக்குறேன், ஒரு நாள் அந்த வார்த்தை வந்ததே கிடையாது அவர் வாயிலேருந்து. என்ன என்கிட்ட சொன்னார்னா, உங்கள் கெரியரில் ஒரு நல்ல படம் கொடுக்குறேன், ஒரு நல்ல படம் சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார். And I think we've achieved that today. அதுக்கு நான் மிகப்பெரிய நன்றி நான் நெல்சன் சாருக்கு சொல்கிறேன். அண்ட் அம்பேத் சார், அம்பேத் சார் வந்துட்டு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு பேஷனட்டான ஒரு ப்ரொடியூசர். ஸோ அஃப்கோர்ஸ் ப்ரொடியூசர் வந்துட்டு வரும்போது பிஸ்னஸ் ஆஸ்பெக்டில் யோசிப்பாங்க. But here is a producer. Ambeth sir மீட்டிங்கை முடிச்ச உடனே எனக்கு அவர் ஃபோன் பண்ணிட்டு, அவரை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி மொத்த கதையும் அம்பேத் சாரே சொல்லிட்டாரு. இப்படி போவோம் சார், அப்படி போவோம் சார், இப்படி போவோம் சார் அப்படின்னு சொல்லி. ஸோ அவ்வளோ பேஷனட்டாக இருந்தார். அண்ட் I think அவரோட பேஷன்னால தான் அவருக்கு அமையிற ஒவ்வொரு படமும் ரொம்ப வித்தியாசமாகவும் நல்ல படங்களாக அமையுது. And following this I'm sure அவர்கிட்ட இன்னும் ரெண்டு படம் இருக்குது. அண்ட் அந்த படத்தை பற்றியும் கேள்விப்பட்டேன். That is very very nice. So I wish him the very very best. And editor Sabu sir, நாங்கள் வந்து அங்கே போய் படத்தை ஷூட் பண்ணிவிட்டு அந்த ஃபுட்டேஜ் எடுத்து தரும்போது எடிட் டேபிள் தான் ஒரு படத்தோட மேக் அண்ட் பிரேக் நடக்கும். ஏன்னா வந்து நான் நிறைய படங்கள் நான் நடிக்கும்போது we go in a very big confidence saying that ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி போவோம். பட் எடிட் டேபிள் அது எங்கேயோ கொஞ்சம் மாறும். But here's a film that நாங்கள் என்ன எடுத்தோமோ அதை தாண்டி வந்து எடிட்டில் வந்து பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்கு மிகப்பெரிய நன்றி. அண்ட் என்னோட அஞ்சு beautiful music directors and singers, அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஜிப்ரான் சாரை முக்கியமாக மறக்கவே கூடாது. Because Ghibran சாரோட ஒர்க் வந்து இந்த படத்தை எவ்வளோ பெரிய பூஸ்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி நான் பார்க்கும்போது, நான் தியேட்டரில் போய் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சது. அஃப்கோர்ஸ் நாங்கள் ப்ரிவியூவில் பார்க்கும்போது I like what I saw, but தியேட்டரில் பார்க்கும்போது அது எவ்வளோ பெரிய இம்பாக்ட் அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன். மற்றபடி எங்கள் காஸ்ட் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். முக்கியமாக பார்த்தி சார், எங்களோட டிஓபி, ரொம்ப ரொம்ப சைலண்ட்டான ஒரு பர்சனு, பேசவே மாட்டார், ரொம்ப ரொம்ப குவாய்ட்டாக இருப்பார். ஸோ செட்ஸ்லேயே நான் யோசிப்பேன், நான் எத்தனையோ கேமராமேன் கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன் and I work with the biggest of cameramens. And அவங்கெல்லாம் இருக்கும்போது அவங்கெல்லாம் என்னென்னா எங்கான ஒரு இடத்துல வந்துட்டு அவங்க கூலை லூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவ்வளோ டென்ஷன், அவ்வளோ இதெல்லாம் போயிட்டுருக்கும். பட் நான் பார்த்தி சார் ஒரு நாள் கூட பார்த்ததில்ல. அவர் வந்துட்டு எப்போவுமே ஒரு சிரிச்ச முகமாக இருப்பார், எப்போவுமே சைலண்ட்டாக இருப்பார். அண்ட் ஒரு நாள் நான் வந்துட்டு வேனிட்டியில் உட்காந்துருந்தேன். ஸோ எங்ககிட்ட எங்கள் டீமோட ஒரு சின்ன வாக்கி வச்சுருப்போம். ஸோ அதோட சேனல் வந்து 4 or 5 அப்படின்னு வச்சுருந்தோம். அது மாற்றி வச்சுட்டாங்க போல. பார்த்தி சாரோட வாக்கியில் கனெக்ட் ஆயிடுச்சு எங்கள் வாக்கி. அந்த ஒன் ஹவர் எனக்கு செம்ம டைம் பாஸாக இருந்தது. எனக்கு தெரியாத நிறைய வார்த்தைகள் நான் கற்றுக்கிட்டேங்க. அண்ட் ஒரு சில வார்த்தை இன்னை வரைக்கும் எனக்கு அர்த்தம் என்னன்னு தெரியல, பட் அது தெரிஞ்சுக்கவும் விரும்பல. பட் ஹேவிங் செட் that, அவரோட ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின் எதுவுமே வந்து செட்டில் கொண்டு வரல. Because it's very very important. இன்னைக்கு வந்து it might sound funny, but ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆஸ் ஆக்டர்ஸ் நாங்கள் போய் பெர்ஃபார்ம் பண்ணும்போது அந்த என்வாயர்மெண்ட் கூலாக இருந்ததுன்னா we can bring the best out of us கண்டிப்பாக. ஸோ அந்த விதத்தில் I thank Parthi sir. மற்ற டவுட்லாம் நாங்கள் அப்புறம் பேசலாம் சார். அண்ட் யா, ஸோ முக்கியமாக எங்கள் distributors Red Giant Films Senbagamoorthy sir ஆகட்டும், திங்க் மியூசிக் சந்தோஷ் சார் ஆகட்டும், எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு when we get calls from distributors after movies release இல்லையா, அதுதான் உண்மையான சக்ஸஸ். இன்னைக்கு வந்துட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டரும் கூப்பிட்டு பேசும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And I hope and pray that everyone who's been a part of this film, அவங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இது அமையணும்னு நான் நம்புறேன். மற்றபடி I think I've covered everyone. Bose sir ஆகட்டும், சுப்பிரமணிய சிவா சார் ஆகட்டும், பாலாஜி சக்திவேல் சார் ஆகட்டும், it was wonderful working with every one of them. நான் ரொம்ப விஷயம் கற்றுக்கினேன் இந்த படத்தில். உண்மையிலே சொல்கிறேன், நிறைய விஷயம் இந்த படத்தில் கற்றுக்கினேன். And I think this film success will open a lot of doors. நிறைய கதவுகளை திறக்கும் நம்புகிறேன்.
to make good cinema. நான் அடிக்கடி இதை சொல்கிறேன். வேர் ஒரு 2 இயர்ஸ் பேக் என்னோட பெர்செப்ஷன் ஆஃப் சினிமா கொஞ்சம் மாறின மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. The way I look at cinema கொஞ்சம் மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கே நான் வந்துட்டு I been telling myself. And அதோட மொதல் ஸ்டெப் வந்துட்டு DNA படம். அண்ட் மேலும் மேலும் I think every film of mine வந்து ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக கண்டிப்பாக இருக்கணுன்றது ஒரு கான்ஷியஸ் எஃபர்ட் நான் எடுப்பேன் நம்புகிறேன். And this is just a beginning for many many great things to come. DNA படம் பார்த்து அப்ரிஷியேட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் பார்க்க போகிறவங்களுக்கும் பார்க்காதவங்களுக்கும் please come and watch it in theatres. It's a wonderful film and please support good film. So thank you so much for having us. Thanks lot.
எல்லோருக்கும் வணக்கம். நான் எதிர்பார்க்கவே இல்லை நான் தான் ஃபஸ்ட்டு பேசுவேன். ஸோ இந்த thanks giving மீட்டுக்கு வந்து இந்த நாளுக்காக நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் ஒரு பயங்கரமாக கஷ்டப்பட்டோம். ஸோ எல்லா படம் மாதிரி தான் கஷ்டப்பட்டோன்றதான். பட் ஸ்டில் நெல்சனோட நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ட்ராவல் பண்ணுறேன். ஒரு நாள் கூத்துலேருந்து அவரோட இது 4வது படம் நானும் அவர் சேர்ந்து ஒர்க் பண்ணுறோம். ஸோ ஒவ்வொரு படமும் வந்து இந்த படம் வந்து ஒரு பெருசாக சக்ஸஸ் ஆகாமல் கமர்ஷியல் சக்ஸஸ் வேணும், ஒரு பெரிய ஒரு ஒரு செலிப்ரேட்டாக எல்லோரும் பண்ணணும், பட்டி தொட்டி இல்லாமல் இந்த படம் இறங்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு படமும் நாங்கள் வந்து எதிர்பார்ப்போம். பட் ஸ்டில் ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கோம், நல்ல நல்ல பேர் கிடைக்கும். பட் நாங்கள் எதிர்பார்த்த ஒரு பெரிய ஒரு இது வந்து DNA மூலமாக எங்களுக்கு கிடச்சிருக்கு. இந்த படம் கமிட் ஆகும்போது எனக்கும் எங்கள் நெல்சன் வந்து ஒரு டீமேவே தான் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சினிமாட்டோகிராஃபர் பார்த்தினாலும் சரி, music director, art director, co director எல்லாமே ஒரு டீமாக தான் நாங்கள் வந்து இந்த படத்தில் ஒர்க் பண்ணோம். ஸோ எப்படின்னா இந்த படத்தோட சக்ஸஸ் எங்களுக்கு எவ்வளோ பெரிய முக்கியம்னா, இதுக்காக தான் நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, அவ்வளோ நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணோம். நான் இந்த படம் கமிட் ஆகும்போது ஒரு 6-7 ஃபிலிம்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். பட் இந்த படத்தோட அவுட்புட் எனக்கு இப்படி தான் வரும்னு தெரியும். ஸோ என்னால் முடியலனாலும் நைட்டு 3:30க்கு வந்து எடிட்டிங் முடிச்சுட்டு திருப்பி மார்னிங் 7-7:30க்கு இந்த படத்துக்கு எடிட்டிங் போவேன். ஸோ ரொம்ப டயரிங் ப்ராசஸாக இருந்தாலும் பட் எனக்கு வந்து இந்த படத்தோட சக்ஸஸ் இந்த மாதிரி ஒரு நாள் நடக்கும்னு நல்லா தெரியும். ஏன்னா இந்த படத்தோட கோர் எமோஷன்ஸ் வந்து கதை சொல்லும்போதே இருந்தது. ஸோ கண்டிப்பாக இந்த படம் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் வரும்னு தெரியும். பட் இவ்வளோ பெருசாக எல்லா இடத்துலையும் நாங்கள் எதிர்பார்த்தது இதுதான். இது நடந்ததுக்கும் போது ரொம்ப சந்தோஷம். இதில் நடித்த எல்லாருமே, அதர்வாகட்டும், நிமிஷாகட்டும், மற்ற நான் ஆடியோ லான்ச் சொன்ன மாதிரி பாலசக்தி சார் ஆகட்டும், போஸ் சார், சுப்பிரமணிய சிவா, எல்லாருமே வந்து அவங்களை கேரக்டர்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஃபோன்ஸ் வரும்போது நமக்கு எப்படி ஒரு டெக்னீஷியனுக்கு வந்து ஒரு சக்ஸஸ் தெரியும்னா, ஒரு படத்தோட சக்ஸஸ் வந்து படம் ரிலீஸ் ஆன நாள்லேருந்து நிறைய ஃபோன்ஸ் வரும், நிறைய அப்ரிசியேஷன்ஸ் வரும். ட்விட்டர்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாலையும் நிறைய பேர் நம்மளை டேக் பண்ணி போடும்போது நமக்கு இந்த மொமெண்ட்டுக்காக நம்ம காத்துட்டு இருந்தோன்ற சந்தோஷம் இருந்தது. ஸோ நான் வெரி ஹாப்பி. எங்கள் டீமாக இந்த 4வது தடவை ஒன்றா ஒர்க் பண்ணி திருப்பி ஜெயிச்சிருக்கோன்ற போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ண உங்கள் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். Thank you. Sorry, என்னோட அசிஸ்டன்ட்ஸ் பிரகதீஷ் அண்ட் காசி, அவங்களுக்கு ரொம்ப thank you. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அவங்களும் இந்த படத்தினால. ஸோ அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thank you. Thank you.